ரேவதி நட்சத்திரம் அறிவு சார்ந்து இயங்கக்கூடிய நட்சத்திரம். எதிராளியை கூட நண்பனாக்கக்கூடிய பேச்சாற்றல் உடைய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. கலகலப்பான பேச்சு, மதிநுட்பமான பேச்சு, அறிவியல் சார்ந்த பேச்சு, தொழில்நுட்பம் சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பை தரும், மதிப்பை தரக்கூடிய வகையில் இருக்கும். இப்போ உங்களுக்கு என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா, இப்போ தொழில் தனக்கு ஒரு வேலை தெரியும், அதை சொந்தமாக செய்யணும்னு ஆசைப்பட்றேன் அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு நல்ல காலகட்டம், சொந்தமாக தொழில் தொடங்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா போட்டி பந்தயங்களில் ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. ஆமாம், நண்பர்கள் ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ஆமாம், சொந்த பந்தங்கள்லாம் பாராட்டக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. கல்வி அறிவு வெளிப்படக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கமிஷன் தொழில்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சாதகமாக அமையும். போட்டி கொண்ட தொழில்கள் அனைத்துமே ஜெயிப்பீங்க. ஷேர் மார்க்கெட்லாம் ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, லாபம் பெறக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப சாதகமாக அமைஞ்சிருக்கக்கூடிய மாதம் இந்த மாதம் செப்டம்பர் மாதம்.